திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் மே ஒன்னாம் தேதி குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆயிருக்கிறார். மிகப்பெரிய யோக காலங்கள் என்னென்ன, யாருக்கு, எந்த லக்னத்துக்கு, என்ன ராசிக்கு, அதற்குண்டான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ரொம்ப தெளிவா கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க போய் பாருங்க. இந்த மாதம் மே மாதம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாதம் நடராஜர் அபிஷேகம் இருக்கு, அதையும் நீங்க பார்த்து கண்டுகளியுங்கள். அதே போல ஆஹ் ராகு செவ்வாய் அப்படிங்கிற சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை கூட்டணி இருக்கு. பொதுவா உங்க ஜாதகத்துல ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கான்னு பாருங்க, ரொம்ப கவனமா இருங்க. என்ன ராகு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் குடும்பத்திலேயாக இருந்தாலும் இழுத்து விட்டுரும். இது ஆண் ஜாதகத்துல இருந்தாலும் சரி, பெண் ஜாதகத்துல இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள கடுமையான கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். அதே போல பாருங்க, ஏதாவது ஒரு வம்பு, ராகு அப்படிங்கிறது இந்த இல்லீகல் தொடர்பான விஷயத்துல சிக்கிறது. அப்ப இது எல்லாமே தேவையில்லாத இல்லீகல் தொடர்புகள், திருட்டுத்தனம், இது எல்லாத்தையுமே வந்து இந்த செவ்வாய் காட்டி கொடுத்துருவார். ஸோ அதனால இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருங்க. பொதுவா ஜாதகத்திலே ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கு அப்படின்னாலே பெண் ஜாதகமாக இருந்தாலும் என்ன செய்வாங்கன்னா, எனக்கு இது திருமண வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சொல்லி தாலி கழட்டி வீசிடுவாங்க. ஆண் ஜாதகமா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கை கலப்பு, சண்டை, பிரச்சனை, அடிக்கிறது, மனைவியை கொடுமைப்படுத்துறது, ஒரு வளர்ச்சி இல்லாம இருக்கிறது, திருமணத்துக்கு பின்பு ரெண்டு பேர்த்துக்குமே கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே வளர்ச்சி குறைவு அப்படிங்கிற ஒரு சேர்க்கை எல்லாமே இந்த மாதிரி ஒரு நடைமுறையில நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை. அதனால யார் ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்துட்டீங்கன்னா, ஆஹ் இந்த காலகட்டங்களில் எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடக்கமாயிட்டாங்க. ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் சனி பகவான் வெளியே நிற்கிறார். அவரும் சதயத்துல ராகு சாரத்துல நிற்கிறார். சோ இதுவும் உங்களுக்கு முழுக்க முழுக்க நூறு சதவீதம் கால சர்ப்ப தோஷம் உள்ள ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த அமைப்புலதான் இருக்கும். அதனால அது மட்டும் இல்லாம செவ்வாய் ராகு சேர்க்கையாகவும் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் வம்பு வழக்குகள் இயற்கையாகவே உங்க குடும்பத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க, பிடிவாத குணத்தையும் கட்டுப்படுத்திக்கோங்க அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. ஆஹ் உலகளவுல பார்த்துட்டாலும் நம்ம இந்த உலகியல் ஜோதிட முறையில் நம்ம பார்த்துட்டாலும் கூட போர்க்குணம், அதே போல பார்த்துட்டீங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், நம்ம நாட்டுக்கும் எதிரி நாட்டுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. எங்க பார்த்தாலும் செவ்வாய்னா உங்களுக்கு வந்து நெருப்புன்னு சொல்றோம், தீ பிடிக்கிறது, இது போல ஏதாவது ஒரு விஷயங்கள், அடிதடி, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, ஆக்சிடென்ட் ஆகுறது, போற விபத்துகள் எல்லாமே செவ்வாய் ராகு தான். சோ இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களும் பாருங்க, இந்த காலகட்டங்களில் பயணத்தை தவிர்த்துக்கோங்க. அப்ப ராகுனா இருள் கிரகம்னு சொல்றோம். அப்ப கடைசிக்கு இரவு நேரத்திலேயாவது பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்வைஸா நீங்க வச்சுக்கோங்க. இப்ப நாம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்க்கலாம். இப்ப இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர்கள் என்ன பண்ணலாம்? இயற்கையாக உங்க செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த மாதம் மட்டும் ஒரு சின்ன பரிகாரமா நீங்க எடுத்துக்கோங்க. அசைவத்தை நிறுத்திக்கோங்க. இந்த ஒரு மாதங்கள் மட்டும் செவ்வாய் வந்து உங்களுக்கு அடுத்த மாதம் உங்களுக்கு மேஷத்துக்கு போயிடுவார். அப்ப இந்த மாசம் வரைக்கும் தான் ராகுவோட சேர்க்கையில நிக்குது. அப்ப இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் அசைவத்தை தவிர்த்து கொள்வது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். கோவத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். மேக்சிமம் முருகன் வழிபாடு பண்ணுங்க. அதே போல பாருங்க, ராகுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா காளி, துர்க்கை, இந்த மாதிரி தெய்வங்கள் தான். அப்ப இவங்களையும் கொஞ்சம் இந்த மாதங்கள் அவங்களையும் கொஞ்சம் வழிபாடு பண்ணுங்க. அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை முருகனை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. முருகனுடைய மூல மந்திரத்தையும் சொல்லுங்க. மேக்சிமம் நூறு சதவீதம் அசைவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம் இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை உள்ள ஜாதகர்கள் அப்படிங்கிறத நான் இப்ப உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்ப நாம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம முழுமையா பார்க்கலாம். தனுசு ராசிக்குண்டான மே மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி ஆறுக்கு போகிறார். அப்ப ராசி அதிபதி மறைதேன் கவலைப்பட வேண்டாம். ராசி அதிபதி மறைந்தாலும் அவர் பார்க்கின்ற இடத்திற்கு வளர்ச்சி உண்டு. பத்தாம் இடத்தை பார்க்கிறார், பன் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப பத்துன்னா தொழில் வளர்ச்சி உண்டு, ரெண்டுன்னா தனப்பிராப்தம் உண்டு. அதே போல பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அவரே நாலாம் அதிபதியும் ஆகிறதுனால கொஞ்சம் உடம்பு ரீதியா கொஞ்சம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு தொந்தரவுகள், உங்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வருடம் வீடு, மனை, சொத்து சுகங்கள் இதெல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க, வாங்காதீங்க, நெக்ஸ்ட் இயர் வாங்கிக்கலாம். அதே போல அடுத்தது பாருங்க, உங்களுக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நாலுல போய் ராகுவோட சேர்றார். அஞ்சாம் அதிபதி நாலில் சேர்ந்தால் உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். ஏன்னா ராகு அப்படிங்கிறது அங்க எந்த இடத்தை பிடிக்கிறாரோ அந்த இடத்துல ஒரு பாதிப்புகளையும் ஒரு விரைய செலவுகளையும் ஒரு மனக்கசப்புகளையும் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்டு. அப்ப இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் இங்கதான் இருப்பார். அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடை கொஞ்சம் அதிகப்படுத்திட்டீங்கன்னா குல குழந்தைகளுக்கு உண்டான அந்த நோய் நொடிகள் எல்லாமே குறைஞ்சிரும். அடுத்து அவரே பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறார். அப்ப பன்னிரெண்டாம் அதிபதி நாளுக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவகைகளை வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய ஒரு அமைப்பு, வீடு, நிலம், சொத்துக்கள் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க அஞ்சாம் வீட்டுல இருக்கார். ஆறுக்குடையவர் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் குழந்தைகளுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு ஏதாவது வெளியூர் வெளிநாடு போய் வேலை கிடைக்கணும் அல்லது நல்ல உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அவரே பதினொன்றாம் அதிபதி ஆகிறதுனால நல்ல வருமானத்தோட கிடைப்பதற்குண்டான, எதிர்பார்த்த லாபத்தோட கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அப்ப கடன் கொஞ்சம் குறையிறது, நோய் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறையிறது, இதுக்கெல்லாமே வாய்ப்புகள் நிச்சயமாக சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நீசமாகிறார் பத்தாம் தேதி வரைக்கும். அப்ப ஏழு கூடையவர் நீசமானா இப்போ கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் தள்ளி போகலாம். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அல்லது கணவருக்கோ மனைவிக்கோ மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். புதுசா எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிசினஸ் பண்ணாம இருக்கிறது நல்லது பத்தாம் தேதி வரைக்கும். பத்தாம் தேதிக்கு மேல பாருங்க ஐந்தாம் வீட்டுக்கு போயிடுவார். அப்ப ஏழு கூட ஐந்தாம் வீட்டுக்கு போனா குழந்தை சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் கொடுக்கும். குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல மருத்துவர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் நிறைய கிடைக்கும். அப்ப அடுத்தது அவரே பத்தாம் அதிபதியும் ஆகி உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுக்கு போகும் பொழுது பத்தாம் தேதிக்கு மேல தொழில் சார்ந்த விஷயங்களை புதிய நபர்கள் சந்திக்கிறீங்க, தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, தொழில் சார்ந்த விஷயத்துக்கு சக்சஸ் கொடுக்கும். பத்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. பத்தாம் தேதிக்கு மேல எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல இருக்கார். ஒன் பதினாலாம் தேதி வரைக்கும் ஒன்பது கூடியவர் ஐந்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம். குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். அதே போல உங்களுடைய பூர்வீகம், பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் இதெல்லாமே கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. தந்தை சொத்து, தாத்தா சொத்து, நீங்க அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லா விஷயமும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அவர் உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு மேல ஆறாம் வீட்டுக்கு போயிடுவார். அப்ப என்ன ப்ராசஸ் நீங்க பண்ணினாலும் இந்த பூர்வீகம் சார்ந்து அப்பா சார்ந்த உறவு முறைகள்ல உங்களுக்கு ஏதாவது சாதகமா கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா பதினாலாம் தேதிக்குள்ள பதினாலுக்குள்ள நீங்க செய்வது சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பதினாலுக்கு மேல போனா கொஞ்சம் கவனமாக செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல ஒன் பதினாலாம் தேதிக்கு மேல அப்பாவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ, அப்பாவுக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத விரைய செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது எது கொடுக்குது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன் கொடுக்குறார். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் எதிர்பார்த்த வேலைக்குண்டான வருமானத்தையும் லாபத்தையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளை கொடுப்பார். அதே போல பத்தாம் தேதிக்கு மேல நீங்க தொழில் சார்ந்த விஷயத்துல சக்சஸ் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். யாராவது புதுசா சந்திக்கிறீங்க அப்படின்னாலும் எந்த விஷயங்களாக இருந்தாலும் பத்தாம் தேதிக்கு மேல வச்சுக்கோங்க. அதற்கு ஈக்குவலாக கடன் சார்ந்த விஷயங்களும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் ஒரு நோய் நொடிகள் சார்ந்த விஷயத்தையும் கொடுப்பார். ஒரு பக்கம் நல்லது நடத்திட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இந்த மாதம் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்க தசாபுத்தியில என்ன தசை நடக்குதுன்னு பாருங்க, அந்த தசைக்குண்டான கிரகம் எப்படி இருக்காருன்னு பாருங்க. அது சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் நல்லது கெட்டது எல்லாம் சேர்ந்து கலந்து வரும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.